மணவாளன் யார்? வெளிப்படுத்தல் பத்தொன்பதாம் அதிகாரம் ஏழாவது வசனம்.
நாம் சந்தோஷப்பட்டு களிகூர்ந்து அவருக்கு துதி செலுத்த கடவோம்.
ம் நாம் சந்தோஷப்பட்டு களி கூர்ந்து அவருக்கு துதி செலுத்த கடவோம்.
ஆட்டுக்குட்டியானவருடைய கல்யாணம் வந்தது,
ஆட்டுக்குட்டியானவருடைய கல்யாணம் வந்தது.
அவருடைய மனைவி தன்னை ஆயத்தம் பண்ணினாள் என்று சொல்ல கேட்டேன்.
பாருங்க, யாரு மணவாளன்னா இவ்வளவு நேரம் பேசிக் கொண்டிருக்கிற காரியம் குறிப்பிட்ட ஒருவரை காண்பிக்குது, ஆட்டுக்குட்டியானவர். ஏன் ஆட்டுக்குட்டியானவர் சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னா, இது ஃபிகரேட்டிவ் ஸ்பீச். ஆட்டுக்குட்டியானவர்னா நமக்காக பலியானவர் என்று சொல்லி அர்த்தம். நமக்காய் ஒரு ஆட்டுக்குட்டியை போல வெளிப்பட்டு என்ன பண்ணார்? தன்னுடைய சரீரத்தை அடிக்க ஒப்பு கொடுத்தபடினாலே வேதம் சொல்லுது, இதுதான் தேவ ஆட்டுக்குட்டி, இதுதான் தேவன் வந்து தெரிந்து கொண்ட பலி, இதுதான் தேவன் அங்கீகரிக்கிற பலி என்று சொல்லி இயேசு Christ வை காண்பித்து கொடுக்குது. ஆட்டுக்குட்டியானவருடைய கல்யாணம்னா இயேசு Christ வை குறிக்குது. மணவாளன்னா அது இயேசு. அவருடைய மனைவி தன்னை ஆயத்தம் பண்ணினாள். சரி, இந்த ஆட்டுக்குட்டி யார்? இயேசு Christ பார்த்துட்டோம். இந்த ஆட்டுக்குட்டி யார் என்று சொல்லி பதினேழாம் அதிகாரம் பதினாலாம் வசனத்துக்கு போய் வாசிங்க.
இவர்கள் ஆட்டுக்குட்டியானவருடனே யுத்தம் பண்ணுவார்கள். ஆட்டுக்குட்டியானவர் கர்த்தாதி கர்த்தரும் ராஜாதி ராஜாவுமாய் இருக்கிறபடியால் அவர்களை ஜெயிப்பார்.
போதும். இந்த ஆட்டுக்குட்டியானவர் இந்த இயேசு Christ. பாருங்க, கர்த்தர் அப்படின்ட்டு நம்ம அறிந்திருக்கிறோம். தேவன் அவர் மட்டும்தான் பிரசங்கம் பண்றோம். இந்த வசனம் சொல்லுது கர்த்தாதி கர்த்தர் அப்படின்னு சொன்னா எல்லா கர்த்தாதிகளுக்கும் கர்த்தராய் அவர் மட்டும்தான் கர்த்தர்னு சொல்லி அர்த்தம். ராஜாதி ராஜா அப்படின்னு சொன்னா எல்லாருக்கும் மேல ராஜாவா இருக்கிறவர் என்று சொல்லி அர்த்தம். அப்ப அந்த ஆட்டுக்குட்டியானவர் அல்லது இந்த இயேசு Christ, அதாவது மெய்யான இயேசு Christ, அவர் கர்த்தாதி கர்த்தர், அவர் ராஜாதி ராஜாவாய் இருக்கிறவர். அடுத்தது சிங்காசனத்துல உட்கார்ந்து இருக்கிறவர் யார் என்று சொல்லி பார்த்து நம்ம முடிப்போம். இருபத்தி ரெண்டாவது அதிகாரம் எடுத்துக்கொள்ளுங்க. ஏன் என்று சொன்னால் நம்ம வெளிப்படுத்தல் ஆரம்பத்துல பார்க்கும் பொழுது நான்காம் அதிகாரம் ஐந்தாம் அதிகாரத்துல விசேஷமாய் பார்க்கும்போது சிங்காசனம் காணப்படும். சிங்காசனத்திலே ஒருவர் வீற்றிருப்பார். அவருடைய கரத்தில் இருக்க புத்தகத்தை வாங்குகிறதற்கு ஒருவனும் பாத்திரவான் அல்ல என்று சொல்லப்படும் பொழுது ஆட்டுக்குட்டியானவர் அங்க போய் என்ன பண்ணுவார்? நின்று அந்த புஸ்தகத்தை என்ன பண்ணுவார்? அவர் வாங்குவார். அப்ப இது ரெண்டு பேர் தானே அப்படி என்று சொன்னால் இது ரொம்ப ரொம்ப மோசம். ஏன் அப்படின்னா ஆட்டுக்குட்டி நான் சொன்னா ஆட்டுக்குட்டியான ஒரு ஃபிகரேட்டிவ் ஸ்பீச், மெட்டஃபார் அப்படின்னு சொல்லுவாங்க. அதிலிருந்து நீ ஒரு காரியத்தை கற்றுக் கொடுப்பதற்காக சொல்லப்படுகிற காரியம். ஏன் இயேசுவை தேவனுடைய ஆட்டுக்குட்டி, தேவ ஆட்டுக்குட்டின்னு சொன்னா உனக்காக அவர் பலியாக போகிறார் என்பதை குறிக்கிறதுக்காக சொல்லப்பட்டதானே வார்த்தையா அது காணப்படுது. சரி, அப்ப இந்த ஆட்டுக்குட்டி வேற, சிங்காசனத்துல உட்கார்ந்திருந்த ஒரு வேறு ஒருவரா என்று சொல்லி சந்தேகம் உங்களுக்கு வரும்னா இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் அந்த சங்கேதத்தெல்லாம் சந்தேகத்தை மாற்றிவிடும். சிங்காசனத்துல ஒருவர் தான் வீற்றிருந்தார். முதல் வசனம் வாசிங்க.
பின்பு பளிங்கை போல தெளிவான ஜீவ தண்ணீர் உள்ள சுத்தமான நதி தேவனும் ஆட்டுக்குட்டியானவரும் இருக்கிற சிங்காசனத்திலிருந்து புறப்பட்டு வருகிறது.
பாருங்க, இந்த வசனம் சொல்லுது தேவனும் ஆட்டுக்குட்டியானவரும் இருக்கிற அப்படின்னு சொன்னா, இந்த தேவன் என்று சொல்லப்படுகிறவரும் ஆட்டுக்குட்டி அப்படின்னு காண்பிக்கப்பட்டவரும் அவர் ஒருவரே என்று சொல்லி அர்த்தம். தேவனும் ஆட்டுக்குட்டியானவர் இந்த சிங்காசனம் வந்து புறப்பட்டு வருகிறதே என்று சொல்லி சொல்றது. மூன்றாவது வசனம் அதே காரியத்தை சொல்லுவோம். தேவனும் ஆட்டுக்குட்டியானவரும் இருக்கிற சிங்காசனம் அதில் இருக்கும். சரி, பேசுகிறவர் யார் அப்படின்னு சொல்லி நீங்க ஸ்பெசிபிக்கா தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஆறாவது வசனத்துல வாசிங்க.
பின்பு அவர் என்னை நோக்கி, இந்த வசனங்கள் உண்மையும் சத்தியமுமானவைகள்,
பின்பு அவர் என்னை நோக்கி, இந்த வசனங்கள் உண்மையும் சத்தியமானவைகள்.
சீக்கிரமாய் சம்பவிக்க வேண்டியவைகளை தம்முடைய ஊழியக்காரருக்கு காண்பிக்கும் பொருட்டு பரிசுத்த தீர்க்கதரிசிகளின் கர்த்தராகிய தேவனானவர் தம்முடைய தூதனை அனுப்பினார்.
ம் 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 தம்முடைய தூதனை, கர்த்தராகிய தேவனானவர் பேசுகிறார், தம்முடைய தூதனை அனுப்பினார் என்று இந்த வசனம் சொல்லுது. அப்படியே ஞாபகத்துல வைத்துக் கொள்ளுங்க. அடுத்தது ஏழாவது வசனத்துடைய முதல் பகுதி பாருங்க.
இதோ
பேசுகிறவர் தான் வருகிறார் என்று சொல்லி சொல்லுது பாருங்க.
இதோ சீக்கிரமாய் வருகிறேன்,
இதோ சீக்கிரமாய் வருகிற, பேசுகிறவர் சொல்றார் இதோ சீக்கிரமாய் வருகிறேன். இருபத்தி ரெண்டாவது அதிகாரம் பன்னெண்டாவது வசனத்துடைய முதல் பகுதி வாசிங்க.
இதோ சீக்கிரமாய் வருகிறேன்.
இதோ சீக்கிரமாய் வரு, பேசுகிறவர் சொல்றார் தேவனாகிய கர்த்தர் இதோ சீக்கிரமாய் வருகிறேன், இதோ சீக்கிரமாய் வருகிறேன் சொல்றாரு. அவருடைய நாமம் என்ன காண்பிச்சு கொடுக்க போகிறேன். பதிமூணாவது வசனம் வாசிங்க.
நான் அல்பாவும் ஒமேகாவும்
நான் அல்பாவும் ஒமேகாவும் ஆதியும் அந்தமும் முந்தினவரும் பிந்தினவருமாய் இருக்கிறேன் அப்படின்னு அவர் சொல்றாரு பதிமூணாவது வசனம்.
ஆதியும் அந்தமும் முந்தினவரும் பிந்தின பிந்தினவருமாய் இருக்கிறேன்.
அப்ப இதை வைத்து அவருடைய நாமத்தை கண்டுபிடிக்க முடியுமா? பதினோராவது பதினாறாவது வசனத்துக்கு போங்க.
சபைகளில் இவைகளை உங்களுக்கு சாட்சியாக அறிவிக்கும்படிக்கு இயேசுவாகிய நான் என் தூதனை அனுப்பினேன்.
ம் ம் அவர் சொல்றாரு, முன்னாடி சொன்னாரு கர்த்தராகிய தேவனானவர் தம்முடைய தூதனை அனுப்பினார் அப்படின்னு பேசுறவர் சொல்றாரு. இங்க சொல்றாரு நான் சீக்கிரமா வருகிறேன்னு சொல்லிட்டு இருக்க ஒரு பதினாறாவது வசனம் சொல்றாரு, சபைகளில் இவைகளை சாட்சியாய் அறிவிக்கும்படி இயேசுவாகிய நான் என் தூதனை அனுப்பினேன். ஏன் நான் தாவீதின் வேரும் சந்ததியும் பிரகாசமுள்ள விடிவெள்ளியும் சொல்றாருன்னா, இவர் யாரு, எங்க பிறந்தாரு, இந்த இயேசுதான் மெய்யான இயேசுவான்னு கண்டுபிடிக்கிறதுக்காக அவர் சொல்றாரு. தாவீதின் கோத்திரத்துல பிறந்த, பெத்லகேமில பிறந்த, கன்னி மரியாள் வயிற்றிலே உற்பத்தியாய் பிறந்த தேவகுமார் என்று சொல்லப்பட்ட அந்த இயேசுதான் என்ன பண்றாரு, பேசுகிறார். அவர் தான் வருவேன் என்று சொல்லுகிறார் என்று சொல்லி அர்த்தம். இருபதாவது வசனம் எப்படியாய் முடிகிறது வாசிங்க.
இவைகளை சாட்சியாக அறிவிக்கிறவர் மெய்யாகவே நான் சீக்கிரமாய் வருகிறேன் என்கிறார்.
சாட்சியாக அறிவிக்கிறவர், வெளிப்படத்துல பேசிக் கொண்டு இருக்கிற இவர் தான் அறிவிக்கிறவர், மெய்யாகவே நான் சீக்கிரமாய் வருகிறேன் என்றார். ஆமேன். கர்த்தராகிய அப்ப இந்த எழுதின யோவானுக்கு ரொம்ப தெளிவா புரியும், வாசிக்கிற ஜனங்களுக்கு தான் புரிய மாட்டேங்குது. ஆட்டுக்குட்டியானவர் வேற யாரோ, பிதாவானவர் ஆட்டுக்குட்டியானவருக்கு தன்னுடைய குமாரனுக்கு அவர் ஆயத்தம் பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு தான் போன வாரம் வந்து ரொம்ப கேவலமா இருந்தது சொல்லும்போது, தன்னுடைய குமாரனுக்காக மணவாட்டியை ஆயத்தப்படுத்துறாருன்னா அவரை வந்து நம்ம பிதான்னு கூப்பிடுறதா அல்லது அவரை மாமான்னு கூப்பிடுறதா? நம்ம நல்லா கவனிங்க. ஏன்னா இயேசுதான் மணவாட்டின்ட்டு, இயேசுக்கு தான் மணவாட்டி, பிதாவுக்கு மணவாட்டி இல்லைன்னு சொல்றாங்களே. அப்ப பிதாவும் இயேசுவும் வேற அல்ல, பிதாவும் குமாரனும் வேற அல்ல, தேவனும் தேவகுமாரனும் வேற அல்ல. அவர் ஒருவராய் இருந்தால்தான் பாத்தீங்கன்னா நமக்கு ஒரே மணவாளன் இருக்க முடியுமே ஒழிய, இல்லைன்னா ரெண்டு மணவாளன் எப்படி விக்கிரகத்தை உள்ள இன்ட்ரடியூஸ் பண்றாங்க? அதனால தான் பவுல் தெளிவாய் சொல்றாரு, புரியுற மாதிரி, வேறே இயேசுவை ஏற்றுக்கொள்ளுங்க, வேறே ஆவியை ஏற்றுக்கொள்ளுவீங்க, ஏன்னா உங்களுக்கு அறிவிக்கப்பட்டிருக்கிறது வேற ஒரு சுவிசேஷமாய் காணப்படும். புரியுதா உங்களுக்கு? முழங்கால் படியிடுவோமா? அப்ப ஆட்டுக்குட்டியானவருடைய மணவாட்டி அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்னா, இருபத்தி ஓராம் அதிகாரம் ஒன்பது பத்தை வாசித்து ஜெபம் பண்ணுவோம். ஆட்டுக்குட்டியானவருடைய மணவாட்டி ஆகிய மனைவியாகிய மணவாட்டி, பாருங்க அதுல எவ்வளவு அழகா இருக்கு பாருங்களேன். வெளிப்படுத்தல் இருபத்தி ஒன்று ஒன்பது பத்து.
பின்பு கடைசியான ஏழு வாதைகளால் நிறைந்த ஏழு கலசங்களையுடைய அந்த ஏழு தூதர்களில் ஒருவன் என்னிடத்தில் வந்து, நீ இங்கே வா, ஆட்டுக்குட்டியானவருடைய மனைவியாகிய மணவாட்டியை உனக்கு காண்பிக்கிறேன் என்று சொல்லி, பெரிதும் உயரமான ஒரு பர்வதத்தின் மேல் என்னை ஆவியில் கொண்டு போய் தேவனுடைய மகிமையை அடைந்த எருசலேமே ஆகிய பரிசுத்த நகரம் பரலோகத்தை விட்டு தேவனிடத்திலிருந்து இறங்கி வருகிறதை எனக்கு காண்பித்தார்.
ம் தேவனுடைய மகிமையை அடைந்த பரிசுத்த நகரம். அதான் நம்ம பார்த்தோம் எருசலேமை குறித்து எப்படி எசேக்கியேல்ல அவர் பேசுகிறார், விபரீதம், அவர்கள் பண்ணுகிறதான அந்த வேசித்தனத்தை விபரீதம்னு சொல்றாரு. ஆனா இங்க பாத்தீங்கன்னா தேவனுடைய மகிமையை அடைந்த பரிசுத்த நகரமாகிய எருசலேமை குறித்து வேதம் சொல்லுகிறது, அது அவருடைய மணவாட்டி, மனைவி. ஏன் மனைவின்னு சொல்லுது? தேவனுடைய மகிமையை அது அடைந்து இருக்குமா. அப்ப நம்முடைய ஆத்மா தேவனுடைய மகிமைக்குள் பிரவேசிக்கும் பொழுது, தேவனுடைய மகிமையை அதை அறிந்து கொள்ளும் பொழுது, மெய்யான மணவாளனை அறிந்து கொள்ளும் பொழுது பாத்தீங்கன்னா அதை குறித்து வேதம் சொல்லுது, இது அவருடைய மணவாட்டி என்று சொல்லு. இப்ப மணவாட்டி என்று சொன்னால் அது உங்களுடைய ஆத்மாவை, சபையை, விசேஷமாய் நாம் போய் வாசம் பண்ண போகிறதான அந்த இடத்தை அது குறிக்கிறது.